வணக்கம். தமிழ் வேதியியன் சேனல்ல இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது கரைசலின் செறிவு தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கரைசலின் செறிவுல மோல் பின்னம், மோல் பின்னம் அதாவது ஒரு கரைபொருள் கரைப்பான்ல கரைச்சிட்டோம் அப்படின்னா ஒரு கரைசல் கிடைக்கும் இல்லையா? அப்ப அந்த கரைசல்ல கரைப்பான் ஒரு குறிப்பிட்ட மோல் இருக்கும், கரை பொருள் ஒரு குறிப்பிட்ட மோல்ல இருக்கும். நம்ம இந்த ரெண்டும் என்ன செய்யணும் அப்படின்னா கணக்கீடு செய்யணும்னா அதை மோல் பின்னம் அப்படிங்கிற அந்த எக்ஸ்ங்கிற டேம் வச்சு என்ன செய்யலாம், நம்ம கணக்கீடு செய்யலாம். இதுல கரைபொருளை ஏ அப்படின்னு எடுத்துக்கலாம், கரைப்பான பின்னு எடுத்துக்கலாம். இந்த ரெண்டுமே கலந்த கரைசல்ல தான் உன்னால எதை கணக்கிட முடியும்னா மோல் பின்னத்தை கணக்கிட முடியும். வெறும் கரைபொருள் மட்டும் இருக்குன்னா அதுல நீங்க மோல் பின்னம் கணக்கிட முடியாது. அப்போ மோல் பின்னம் அப்படிங்கும் போது அங்க எங்க என்ன வரணும்னா ரெண்டு பொருள் கலந்துருக்கணும். தூய கரைபொருள்ல மோல் பின்னம் கிடையாது, தூய கரைப்பான்லையும் மோல் பின்னம் கிடையாது. ரெண்டையும் நீங்க சேர்த்து கரைசலா மாத்தினதுக்கு அப்புறம் தான் இந்த மோல் பின்னத்தை உன்னால கணக்கிட முடியும். அப்ப மோல் பின்னம் அப்படிங்கிறது கரைபொருளுக்கு கரைப்பானுக்கு தனித்தனியா கிடையாது, ரெண்டையும் கலந்த கரைசல்ல கரைப்பானுடைய மோல் பின்னம் கணக்கிடலாம், கரைசல்ல கரைபொருளுடைய மோல் பின்னம் கணக்கீடு செய்யலாம். சரி, இங்க இதை ஏ அப்படின்னு எடுத்துக்கிறேன், கரைபொருளை, கரைப்பான பின்னு எடுத்துக்கலாம். இப்போ என்ஏங்கிறது என்ன? கரைபொருளுடைய மோல் எண்ணிக்கை. என்பிங்கிறது கரைப்பானுடைய மோல் எண்ணிக்கை. XA, எக்ஸ்னா மோல் பின்னம், ஏனா ஏ உடைய, அதாவது ஏங்கிறது என்னது? கரைபொருள் தானே, கரைபொருள் மோல் பின்னம். எக்ஸ்பிங்கிறது கரைப்பான் மோல் பின்னம். என்ன ஃபார்முலா அப்படின்னா இங்க பாருங்க, கரைபொருள் XA equal to NA, A உடைய mole divided by NA plus NB. ஏன்னா ஒரு கரைபொருள் ஒரு கரைப்பான், ரெண்டே ரெண்டு பொருள் மட்டும்தான் இருக்கு. அந்த ரெண்டு பொருளுடைய மொத்த மோல்களுடைய எண்ணிக்கையை தான் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இங்க காமிச்சிருக்கோம். அதே மாதிரி XP கரைப்பானுடைய மோல் பின்னம் கணக்கீடு செய்யலாம். அதுக்கான வாய்ப்பாடு என்ன? NB divide by NA plus NB. அப்ப எந்த ஒரு பொருளுடைய மோல் பின்னம் நம்ம கணக்கிடணுமோ அந்த பொருளுடைய மோல் டிவைடட் பை மொத்த மோல்களுடைய எண்ணிக்கை. சரிங்களா? இங்க ரெண்டே ரெண்டு காம்பனன்ட், ரெண்டு பொருள் இருக்கனால நான் NA plus NB அப்படின்னு எடுத்திருக்கோம் நம்ம. ஓகேங்களா? சரி, இப்படிதான் XA மற்றும் XP நம்ம என்ன செய்யணும், கணக்கீடு செய்யணும். பொதுவாக இந்த கரைசல் நீர்த்த கரைசலாக இருந்தால், நீர்த்த கரைசல் என்ன? ஒரு குறிப்பிட்ட கரைபொருள் கரைப்பான்ல கரைஞ்சதுக்கு அப்புறமா மேலும் கரைப்பானை நான் சேர்த்தேன் அப்படின்னா அந்த கரைசல் நீர்த்த நிலையை அடையும். அதான் நீர்த்த கரைசல் சொல்லுவோம். கரைப்பானுடைய அளவு அதிகப்படுத்தினா நீர்த்த கரைசல். அப்படின்னா B உடைய அளவை அதிகப்படுத்துறேன்னு அர்த்தம். அப்ப number of moles of B அதிகமாகுமா? அதிகமாச்சுன்னா ஏவோட அதை ஒப்பிடும்போது மிக மிக அதிகமாக இருக்கும் பட்சத்துல இந்த வாய்ப்பாட்டுல பாத்தீங்கன்னா இந்த XA கரைபொருளுடைய மோல் பின்னத்தை கணக்கிடும் போது NB NA ஒப்பிட்டு பாத்தீங்கன்னா NB மிக அதிகமாக இருக்கும். அதனால NA உடைய மதிப்பை நம்ம நீக்கிடலாம், நெக்லிஜிபிள் பண்ணிடலாம். அப்ப அதை எடுத்துட்டீங்கன்னா என்ன மட்டும் கிடைக்கும்? NA by NB மட்டும் தான் கிடைக்கும். சரிதானே? அப்ப XA equal என்னவா மாறும்? NA by NB என்ன செஞ்சுக்கலாம், மாத்திக்கலாம். நீர்த்த கரைசல்ல எதோடைய மோல் பின்னம் தேவைப்படாதுன்னா கரைப்பானுடைய மோல் பின்னம் தேவையில்லை. ஏன்னா நீர்த்த கரைசல்ல எதை நம்ம ஒதுக்கிட்டோம்? கரைபொருளை ஒதுக்கிட்டோம். அப்ப ஏறக்குறைய அதை எதுவா எடுத்துக்கலாம்? தூய கரைப்பானா தான் என்ன செய்வோம், நம்ம கன்சிடர் பண்ணுவோம். அதனால கரைப்பானுடைய மோல் பின்னத்தை நம்ம கணக்கிட தேவையில்லை. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அப்ப கரைபொருளுடைய மோல் பின்னம் NA by NB வருமா? இப்ப மோலுடைய ஃபார்முலா என்னன்னு படிச்சிருக்கோம்? NA, NAனா நம்பர் ஆஃப் மோல்ஸ் ஆஃப் ஏன்னு சொல்லுவோம். ஈக்குவல் டு கொடுக்கப்பட்ட நிறை அதோடைய மூலக்கூறு நிறை. ஏ உடைய கொடுக்கப்பட்ட நிறை மூலக்கூறு நிறை. NB என்ன? B உடைய மோல் என்ன ஃபார்முலா? கொடுக்கப்பட்ட நிறை மூலக்கூறு நிறை. மோலுக்கான ஒரு 4 ஃபார்முலா பார்த்தோம் இல்லையா? அதுல இருக்கக்கூடிய அந்த மூலக்கூறு நிறைய அடிப்படையா வச்சு வரக்கூடிய மோல் வாய்ப்பாடை பயன்படுத்திருக்கோம். அப்ப NA இப்ப என்ன போட்டுக்கலாம்? கொடுக்கப்பட்ட நிறைவை மூலக்கூறு நிறை போட்டுக்கலாமா? இது டினாமினேட்டருக்கு கீழே இருக்கிறனால NB க்கு போது என்ன போறோம்? WB by MB பொதுவா அப்படியே ரெசிப்ரோக்கா தலைகீழா மாத்தி போட்டுக்கிறேன், MB by WB. அப்போ இங்க மோல் பின்னம் கொடுத்துட்டு கரைபொருளுடைய நிறை கேட்கலாம், அப்புறம் இல்ல அப்படின்னா கரைப்பானுடைய நிறை கேட்கலாம். இப்ப இந்த ஃபார்முலாவை நம்ம பயன்படுத்துற மாதிரி வரும். எப்பயுமே மோல் பின்னங்களுடைய கூட்டுத்தொகை, அதாவது எத்தனை காம்போனன்ட் இருக்கோ அதுக்கு மோல் பின்னம் உருவாகும். இதோடைய கூட்டுத்தொகை பாருங்க, XA plus XB, ரெண்டு பொருள் இருக்கு, அதனால ரெண்டையும் கூட்டிட்டேன். அதோடைய கூட்டுத்தொகை எப்பயுமே என்னது? 1. ஓகேங்களா? இப்போ இது XA ஒன்னா இருந்துச்சுன்னா XB என்னவா இருக்கும்? ஜீரோவா இருக்கும். XB ஒன்னா இருந்துச்சுன்னா XA ஜீரோவா இருக்கும். அப்ப பொதுவாகவே மோல் பின்னங்கள் எந்த எண்ணுக்கு இடையில அமையும் அப்படின்னா 0வுக்கும் 1க்கும் இடையில அமையும். ஒண்ணு பாருங்க, இதான் மோல் பின்னம்னா 0 விட அதிகமா இருக்கலாம், இல்லைன்னா அதுக்கு சமமா இருக்கலாம். 1 விட கம்மியா இருக்கலாம், இல்லைன்னா 1க்கு சமமாக இருக்கலாம். ஓகேங்களா? இப்படிதான் இந்த கண்டிஷன்லாம் ஞாபகம் வச்சுக்கணும். இந்த கொஸ்டின்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா இந்த கண்டிஷன்ஸ் அப்படியே நம்ம சப்ஸ்டியூட் பண்ற மாதிரி வரும். டைரக்டா அந்த கண்டிஷன் என்ன செய்யலாம், கொஸ்டின்ல ரைஸ் பண்ணலாம். சரிங்களா? சரி, மோல் பின்னம், மோல் பின்னத்துக்கான கால்குலேஷன் பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.